இந்த மந்திரத்தை சொன்னால் நடக்காதது நடக்கும். இந்த பூஜைகளுக்கு பெரிய பலன்கள் இருக்குது. இதெல்லாம் செஞ்சாதான் கடவுள் கண்டிப்பாக உதவி செய்வாரா? கண்டிப்பாக மந்திரங்களுக்கும் பூஜைகளுக்கும் பெரிய சக்தி இருக்குது. ஆனால் நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கடவுள் இருக்கார். கடவுள் அப்படிங்கிறது நீங்கள் செய்கிற உருவ வழிபாடாக இருக்கலாம். சிலர் உருவம் இல்லாத கடவுள்களை வழிபடுறாங்க. ஆனால் நமக்கும் மேலே ஒரு சக்தி இருக்குது. நம்ம எதுக்காக பிறந்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம உணரணும். நம்மளுடைய வாழ்க்கை லட்சியம், அதாவது நம்ம வாழறதுக்கு ஏதாவது ஒரு லட்சியம் இருக்கணும். அந்த லட்சியத்துக்கான வழியை தேடி நம்ம ஆரம்பிச்சிட்டோமா நம்ம வாழ்க்கையை அப்படின்னு யோசிக்கணும். நம்ம செய்கிற செயல் எல்லாத்துலேயுமே நம்ம வாழ்க்கையில் நம்ம எதுக்காக இருக்கோம் அப்படிங்கிற ஒரு லட்சியம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஏதாவது உதவுதா அப்படிங்கிறது இருக்கணும். நம்ம செய்கிற வேலை எப்பயுமே சிறப்பாக செய்யணும். நம்ம எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும். எதை செஞ்சாலும் சிறப்பாக செய்யணும். அதுவும் தனித்துவமாக இருந்தால் இன்னுமே சிறப்பு. கடவுள் கண்டிப்பாக நம்ம கூட இருக்கார் அப்படிங்கிறத இது எப்பயும் உணர்த்திக்கிட்டே இருக்கும்.